ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரிக்கு கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, டியர் டியர் லாட்ரிக்கு நான் மூணு சவுக்கும் நம்ம மந்த்லி பிளான்ல டே பிளான்ல நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கேரளா லாட்ரி கொடுத்துருந்தேன். அதில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நான் வாய்ஸ் வரல நண்பா. இருந்தாலுமே நம்ம சூப்பரான ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். நம்மளுக்கே தெரியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ சொல்லியிருந்தேன், ஆனால் அது அஞ்சு பவர்ல எல்லாத்துக்கும் அஞ்சு நம்ம எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நாலு ஏ போர்டில் நம்ம நாலு, இங்கே ஏ போர்டில் நாலு தான் வச்சிருக்கோம். ஆனால் இதில் மாட்டியாச்சு நண்பா. நாலு நம்ம கொடுக்காததுனால நம்மளுக்கு டோட்டலாகவே மாறி போச்சு போர்டு வயசுல. அதே மாதிரி இங்கே நம்ம அஞ்சு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு நம்மளுக்கு. ஆனால் ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா நாலு ஆறு அஞ்சு ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு அப்படியே மாறிடுச்சு நண்பா. நம்மளுக்கு இதே ஒரு சங்கட்டமாச்சு. நாலு அஞ்சு ஆறுக்கு ரிசல்ட்டு நம்ம ஒம்பது அஞ்சு வச்சுட்டோம். இங்க பாருங்க ஆறு ஜீரோ வச்சுட்டோம். இருந்தாலும் நம்மளுக்கு டோட்டலாவே மாறிடுச்சு நண்பா. ஆல் போர்டு மட்டும்தான் நம்மளுக்கு பாஸு. அதே மாதிரி போர்டு வைஸ்ல பார்த்தீங்கன்னா நாலு ஆறு பாஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே ஸ்ட்ராங்கா வரும்ட்டு. ஆனால் ரெண்டுமே நம்மளுக்கு வந்திருக்கு. ஆனால் ஏபிஎஸ்சி பிசி வீடியோவில் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நம்ம மந்த்லி பிளான்ல டே பிளான்ல உங்களுக்கு நம்ம கொடுத்ததுல ஆயிடுச்சு. ஆனால் வந்து நம்ம ஒம்போதும் எடுத்திருந்தோம், நாலு எடுத்திருந்தோம். நம்மளுக்கு தெரியும் ரெண்டு நம்பர்ஸுமே வரும். இதை தான் வச்சு நான் பவர்ல ஆடி இருந்தேன். ஒன்று அஞ்சுன்னு கொடுத்துருந்தேன், ஆறு அஞ்சு அஞ்சு ஆறுன்னு கொடுத்துருந்தேன். அதே மாதிரி நாலு அஞ்சுன்னு கொடுத்துருந்தேன். நம்மளுக்கு தெரியும் பவர் அடிப்படையில் வரும், வந்தாலும் மிஸ் ஆகலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம பவர் அடிப்படையில் கொடுத்துட்டோம். இதே மாதிரி ரெண்டாவது வாட்டி நம்ம இது பண்ணியிருக்கோம் நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் நேற்று கொடுத்துருந்தோம். அதே மாதிரி டியர் லாட்டரிக்கும் சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்துருந்தோம். உங்களுக்கு நான் காமிச்சேன், மார்க் பண்ணி காமிச்சேன், இது வரும் அப்படின்ட்டு மார்க் பண்ணி காமிச்சிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு வெற்றி நம்மளுக்கு கிடைச்சிருச்சு நண்பா. டியர் லாட்ரிலேயும் நம்ம மூணு சோலையும் வின்னு, கேரளா லாட்ரிலேயும் நம்ம வின்னு நண்பா. வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ தான் கொடுக்குறோம். ஆனால் நம்ம மந்த்லி பிளான்ல டே பிளான்ல நல்லா கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். இது நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற இதுல இந்த கடவுளுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். நம்ம எடுக்கிற மெத்தடு சூப்பராக உட்காருது. ஏன்னா அது வந்து எல்லாருமே வெற்றி எடுக்கிறதுக்காக நம்ம நிறையா முயற்சி பண்றோம். அதனால நிறையா நிறையா மக்கள் நம்மளுக்கு வின்னிங் எடுக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்ம டே பிளான்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களும் நிறையா நல்ல வெற்றி எடுக்கிறாங்க. மந்த்லி பிளான்ல கொடுத்துட்டு இருக்கிறவங்களும் நல்லா வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நண்பா. நம்ம எந்த ஒரு சீட்டிங்கும் நம்ம பண்ணலை, எந்த ஒரு ஃப்ராடும் நம்ம பண்ணலை. அவங்க கேட்கறதுக்கான கெஸ்ஸிங் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி அவங்க சூப்பராக வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுமாரி கெஸ்ஸிங்கு ரொம்ப நல்லா வந்துக்கிட்டு இருக்கு நண்பா. ஏன்னா நம்ம புதுசாக வர நண்பர்களுக்கு நமக்கு தெரியாது. புதுசாக வர நண்பர்களுக்கு மந்த்லி பிளான்ல டே பிளான்ல வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு எண்பது தொண்ணூற்றி ஒன்று பத்து ஐம்பத்தி ரெண்டு. இதான் நண்பா நம்ம WhatsApp number six three eight zero nine double one zero five two நண்பா. இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் போர்டு தரோம், ஒரே ஒரு போர்டு நம்பர் தரோம், ஒரே ஒரு ஆல் போர்டு நம்பர் தரோம், ஏபிசி நாலு செட்டு தரோம், ஏபிசி மூணு செட்டு தரோம் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெற்றி கிடைச்சிருது. நம்ம தொடர்ந்து வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நேத்தி ஒரு ஃபுல் வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்தாச்சு நண்பா. நம்மள்ட்ட வாங்குறவங்கள்ட்ட நம்ம சொல்லிடுவோம், இப்படி ப்ளே பண்ணுங்க, இப்படி வெற்றி அடிக்கணும் உங்கள்கிட்ட சொல்லிடுவோம் தெளிவா. நீங்க சூப்பரா வெற்றி எடுத்துடலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கேரளா லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா நம்ம எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் முயற்சி பண்ணுறோம். முயற்சி பண்ணி நம்ம மெத்தேடு எல்லாத்தையும் ஃபார்முலா எல்லாத்தையும் யூஸ் பண்ணி டைமிங் எல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம கெஸிங் கொடுக்குறோம். இது நல்லா ஸ்ட்ராங்காக வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. உங்க கணிப்புல வந்தா நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. நம்ம சேனல்ல போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பா. ஃபர்ஸ்ட் ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க நண்பா. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கான கெஸிங் பாருங்க, எட்டு ஒன்பது ஏபி ஏசி பிசி பாருங்க, எட்டு ஒன்பது மூணு ஒன்பது ஒன்பது ஏழு அஞ்சு ஒன்பது நாலு எட்டு ஒன்பது ஒன்று. போர்டுக்கான கெஸிங் பாருங்க, எட்டு ரெண்டு ஒன்பது ரெண்டு எட்டு ஒன்று ஒன்பது ஏழு ஜீரோ மூணு நாலு ஏழு. போர்டுக்கான கெஸிங் பாருங்க, ஏ போர்டு மூணு எட்டு, பி போர்டு ஒன்பது ஏழு, சி போர்டு ஜீரோ ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. உங்க கணக்குல வந்திருந்தா மட்டும் நீங்க ப்ளே பண்ணுங்க நண்பா. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா நீங்க எடுக்கிற வெற்றியை உங்க ஃப்ரெண்டும் எடுக்க என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. மீண்டும் நாளைக்கு வீடியோல சந்திக்கலாம் நண்பா.